திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பாம்புரநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே இருநூற்றி பதினைந்தாவது திருப்பதிகம் Thirupampuram. திருமுறை ஒன்று நாற்பத்தோராவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ஆதிசேஷன் நாகராஜா வந்து வழிபட்டு பேறு பெற்ற இடமாதலில் Thirupampuram. பேராளம் அடுத்த கற்கத்தி அப்படிங்கிற ஒரு ஊரிலிருந்து இரண்டு கிலோமீட்டரில் இப்பதியை நாம் அடையலாம். சம்பந்த பெருமானால் பாடப்பெற்ற பாடல் பெற்ற திருப்பதி. திருப்பதிகத்தினுடைய நிறைவிலே சிவபெருமானுடைய திருவடியை சேர்வார்கள் என்று ரொம்ப அற்புதமாக நிறைவு செய்கின்றார். தற்போது ராகு கேது அந்த பிரார்த்தனை வழிபாடுகள் எல்லாம் வெகுவாக நடைபெறக்கூடிய தலமாக ஆகியுள்ளது. இனி எனினும் எப்படியாவது இறைவனை வழிபாடு பண்ணுவதற்காக இதை மாதிரியெல்லாம் செய்தாவது சென்று வழிபடுகிறார்கள் என்று மகிழ்ச்சியை தருகிறது திருச்சிற்றம்பலம். சீரணி திகழ் திருமார்பில் எல்லா விதமான புகழும் பெற்ற சிவபெருமானுடைய திருமார்பிலே வெண்ணூல், அந்த பூநூல் இருக்க திரிபுரம் எரி செய்த செல்வர் திரு முப்புறத்தையும் எரிச்சிட்டார். அதான் புராரி அப்படின்னு சுவாமிக்கு ஒரு பேர் இருக்கு. புராரி அப்படின்னு சொன்னால் முப்புறத்தை எரி செய்தவன், ஆணவம் கண்மம் மாயங்கிற மும்மலத்தையும் நீக்கியவர், நீக்குபவர், நீக்குவார். வாரணி வடமுளை உமை, அதான் உமை ஒரு பங்கன், மங்கையோர் பங்கர், மான் மரியேந்திய மைந்தர், கையிலே மான்குட்டி வைத்திருக்கூடிய இளைஞன். காரணி மணி திகழ் மிடருடை அண்ணல், நல்ல மணி போன்ற அந்த கருப்பா இருக்கக்கூடிய மிடரு கழுத்து, அதாவது நஞ்சுண்ட கண்டன் அண்ணல் தலைவன். கண்ணுதல் நெற்றி கண்ணுடையவர். விண்ணவர் ஏத்தும், விண்ணவர்களெல்லாம் ஏத்தி வழிபடக்கூடிய பாரணிதிகள் தரு நாள் மறையாளர் பாம்புர நன்னகரார். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அழகு செய்யக்கூடிய மறையவர்கள், இந்த உலகுக்கு அணி அழகு செய்பவர்கள் தான் இந்த மறையவர்கள். அவர்களெல்லாம் வழிபடக்கூடிய இடம்தான் இந்த பாம்புர நன்னகரை. உண்மையிலே இறை வழிபாடை ஊக்குவிக்கிறதை விட ஒரு உயர்ந்த ஆச்சாரியனுடைய ஒரு உயர்ந்த தன்மை வேறு எதுவுமே இல்லை. ஆனால் ஆச்சாரியன் ஆகிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஆச்சாரியன் தவறு செய்யக்கூடாது. ஏன்னா ஆச்சாரியன் என்னைக்கு தவறு செய்கிறானோ அவன் தொடர்ந்து தவறுகள் ஒன்று பல விதமாக பெருகி ஒரு நாட்டையே குழப்பத்துக்கு உண்டாக்கிறோம். அதனால்தான் பெருந்த அடிக்கடி சொல்கிறது, ஆச்சாரியன் நீ ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன்னு சொன்னால் முதல்ல நீ அதில் ரொம்ப பெர்ஃபெக்டாக அதில் இருந்தால் தான் சொல்லதுக்கே நமக்கு வா ஒரு வாய் வரணும். அதான் ஆச்சாரியன் தவறு செய்யக்கூடாது. சீடன் சிவபூஜை செய்யலைன்னா குருநாதனுக்கு ஆபத்துன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா அதில் உண்மை இருக்குது. ஏன்னா குரு அதுக்கு தான் இரண்டு முறை சிவபூஜை பண்ணுவார். ஏன்னா சீடனுக்கும் சேர்த்து. ஏன்னா சீடன் வந்து குரு போனா என்ன இல்லைன்னு பண்ணால் கூட குருவை காப்பாற்றிக்கிறதுக்காக பண்ணல, சீடனை காப்பாற்றிக்கிறதுக்காக பண்ணுறார் குரு. அதான் ஒப்பற்ற குரு. அதனால தான் ஆச்சாரியன் தவறு செய்யக்கூடாது.
அதுதான் இந்த இடத்துலையும் ரொம்ப அழகாக சொல்கிறார். இந்த உலகத்துக்கே ஒரு புகழ் மிக்க அவங்க மறையவர்கள், அவர்கள் தான், அவர்களை பின்பற்றி தான் எல்லாரும் நடந்தாகணும். அதனால் இறை வழிபாடு செய்பவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பாம்புர நன்னகராரே. இது எதுக்காக இவ்வளோ தூரம் சொன்னால், இன்றைக்கு ஒரு படத்தை ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கார். ரெண்டு பேர் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பிள்ளையாரை. ஒருத்தர் பிள்ளையார் பக்கத்துலேயே செல்ஃபோன் பேசிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ அந்த வழிபாடுங்கிறதே ஒரு ஒரு பொம்மையை கும்பிட்ற மாதிரி அவர் ஒரு வழி வழிபாடு ஒரு மதிப்பே இல்லைன்னா கடவுளுக்கு இவங்களே கொடுக்கலனா எப்படி? அது ரொம்ப நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அதான் ஆச்சாரியன் தவறு செய்யக்கூடாது. கொக்கு இறகொடு கூவிலம் மத்தம் கொன்றையொடு எருக்கு அணி சடையர். நல்லா கொக்கு மந்தாரை மலர்களும் கூவிலம் வில்வமும் ஊமத்தம் பூக்களும் கொன்றை மலர்களும் எருக்கு நல்ல வெள்ளெருக்கு சுவாமிக்கு அட்ட புஷ்பத்திலே ஒன்று, அணி சடையர் அது சுவாமி வந்து அழகாக அணிந்திருக்கக்கூடிய சடையுடையவர். அக்கினோடு ஆமை பூண்டு ருத்ராட்சமும் ஆமை ஓடையும் அழகாக அனலது ஆடும் எம் அடிகள். என் தலைவன் வந்து கையிலே அனலேந்தி ஆடக்கூடிய பெருமான். மிக்க நல் வேத வேள்வியுள் எங்கும் விண்ணவர் விரை மலர் தூவ. எங்க பார்த்தாலும் வேத வேள்வி நடக்குது. விண்ணவர்களெல்லாம் எல்லாம் மனம் மிகுந்த மலர்கள் தூவ பக்கம் பல் பூதம் பாடிட வருவார். அப்படியே பூதம் சூழ பொழிய வருவார் பாம்புர நன்னகராரே. துன்னலின் ஆடை உடுத்து நல்ல தைக்கப்பெற்ற அந்த கோவணத்தை உடுத்தி கொண்டு அதன் மேலோர் சூறை நல்ல அரவு அது சுற்றி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஞ்ஞானம் பேசுறாரு. என்னன்னா நாகைப்பாம்பு வந்து காற்றை குடிக்கும்னு சொல்றார். அந்த சூறையை என்ன பண்ணணும்னா அப்படியே உப்பிக்கிட்டு வாயில வச்சுக்கிட்டுமா காற்றை குடிச்சிக்கிட்டு வாழக்கூடிய அரவு நாகம். அதை இடுப்பில் கட்டிக்கிட்டு அந்த கோவணத்து மேலே பின்னுவாறு சடைகள் தாழ விட்டு நல்லா பின்னலுடைய சடைகளை எல்லாம் அப்படி அப்படியே நீளம் விட்டு ஆடி பித்தராய் திரியும் எம்பெருமான். பித்தர்னா என்ன? நம்மெல்லாம் அவருடைய திருவடி அடைஞ்சு பேரானந்தத்தை அடையணுங்கிற ஒரே பித்து. அப்படிப்பட்ட ஒரு ஒரு கருணை மூர்த்தி தான் நம்ம அப்பன் சிவபெருமான். மண்ணு மாமலர்கள் தூவிட நாளும் மாமலையாட்டியும் தாமும் அடியவர்களெல்லாம் நல்லா மலர் தூவி வழிபட இமவான் மகள் பர்வதவர்தினியும் உமையோடு பெருமானும் பண்ணும் நால் மறைகள் பாடிட வருவார். நால் மறைகளும் பாடு பாடி வருவார் பாம்புரன் நகராரே. துஞ்சு நாள் துறந்து தோற்றமும் இல்லா சுடர்விடு சோதியம் பெருமான். அது என்னன்னா இறக்கக்கூடிய நாளுன்னு அவருக்கு இல்லவே இல்லை. அதான் ஆதி அந்தம் இல்லாதவர், தோற்றமும் இல்லாதவர்.
எப்படிப்பட்டவர்? ஜோதி சுடர்விட்டு ஜோதிக்கும் ஜோதியாக இருக்கக்கூடிய பெருமான் எம் பெருமான் என் தலைவன். நஞ்சு சேர் கண்டமுடைய நாதர், நஞ்சுண்ட கண்டன். நள்ளிருள் நடம் செய்யும் நம்பர், நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன். மஞ்சு தோய் சோலை மாமயில் ஆட, மஞ்சுனா மேகங்கள் எல்லாம் முட்டும் அளவுக்கு உயர்ந்த மரங்கள் உடைய சோலைகளும் அழகான மயில்கள் எல்லாம் ஆட, மாட மாளிகை தன்மேல் ஏறி, அங்கே இருக்க வீடுகள் எல்லாம் நல்ல மச்சி வீடுகள், ஏன்னா அதில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, அதான் அது மேலே ஏறி பஞ்சு சேர் மெல்லடி பாவையர் பயிலும், பயிலும்னா நல்ல நாட்டியம் ஆடக்கூடிய பஞ்சு போன்ற மென்மையான கால்களை உடைய குழந்தைங்க, அற்புதமான பெண் பிள்ளைகள், மகளிர், நல்லா பாம்புர நன்னரில் அழகாக இருக்கக்கூடிய ஆட்டமாக இருக்குது. அப்படின்னு அர்த்தம்னா பெண் சுதந்திரம் அங்கே இருக்குது. பெண்களை மதிக்கக்கூடியவரும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாகவும் இதெல்லாம் ஒரு நாடாக இருந்திருக்கு. நதி அதன் அயலே நல்ல கங்கையும், நகு தலை மாலை, சிரிக்கக்கூடிய தலை மாலை, தலையோட அப்பா போட்டுட்டு வர்றார், தலைக்கு தலை மாலை அணிந்து, அது என்ன நகு மாலை, நகுதலை, சிரிக்கும் மண்டை ஓடு. மண்டை ஓடு பார்த்தீங்கன்னா சிரிச்சா போலவே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த உலகம் நிலையானதுன்னு சொல்லிட்டு பைத்தியக்காரன் மாதிரி பித்தம் மாதிரி ஒரே பணம் சம்பாதிக்கிறதே லட்சியமாக சுற்றின்னு கிடக்கிறோமே, நம்மளை பார்த்து இந்த மண்டை ஓடு சிரிக்குதான், டேய் நீ என்ன போல தானே ஆக போகிற, ஏன்டா இந்த கதை கற்று கத்திக்கின்னு கிடக்கிற, கதற, ராவும் போலும் தூங்க மாட்டேங்கிற, அது தரணும் இது தரணும், என்னங்கடா இது. அதான் அந்த அந்த மாதிரி நம்மளை பார்த்து சிரிக்குதான் அந்த மண்டை ஓடு. என்னை போல நீ ஆக போகிற, நானும் உன்ன மாதிரி தான் இருந்தேன், இப்படி ஆகிட்டேன், எதுக்கு இந்த கதை அப்படி சொல்லி சிரிக்குது. நாள் மதி சடை மிசை அணிந்து, நல்லா அந்த நிலாவையும் அணிந்து, கதி அது ஆக காளி முன்கான, நல்ல ஜதி போட்டு காளி வந்து சுவாமியை விட்டு வழிபட்டு அவர் காணும்படியாக காணிடை நடம் செய்த கருத்தர், கருத்தறிந்து முடிப்பான் தன்னை, கருத்துக்கு சேயோன் யாரு? அப்பர். கான்னா காடு. யாருக்கு கருத்தறிந்து முடிப்பாரு? பெருமானுடைய பற்றில் இருக்கவங்களுக்கு, மற்றவருக்கு புறத்தார்க்கு சேயோன். காணிடை நடம் செய்ய கருத்தர் விதி அது வலுவா வேதியர், ஆகம விதிகளினுடைய வழிமுறைகளிலே பெருமானை வழிபடக்கூடிய வேதியர்கள் வாழும் ஊர். வேள்வி செய்தவர் ஒத்து ஒளி ஓவா, ஆனால் அந்த வேள்வி செய்கிறவங்களாம் ஒரு ஒரு ஒளி செய்வார்கள், அது எழுப்பக்கூடிய ஒளி எழுப்பக்கூடியது, அது நிற்கவே நிற்காதான், எப்போதும் வேத வேள்வி நடந்துக்கிட்டே இருக்கும். பதி அது ஆக பாவையும் தாமும் பாம்புரன், அதே கோவிலாக கொண்ட சிவபெருமானும் உமையுமாக இருக்கக்கூடிய பெருமான் பாம்புரநகராரே.
இன்னொன்று, அந்த ஆகம விதி ஆகம விதின்னா நம்ம ஒன்று ஒரு தனியாக ஏதோ ஒன்றுன்னு நினச்சிக்கிற கூடாது. ஆ கமம், ஆனா உயிர், கமம்னா வழி, உயிர் இறைவனை அடையக்கூடிய வழி தான் ஆகமம். அதனால் அந்த ஆகமங்களில் ஏகப்பட்டது இருக்குது. யாருக்குமே அந்த ஆகமங்களினுடைய நுட்பங்கள் வந்து முழுமையாக தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. அது காமி ஆகமம்னா அந்த கோவில் அந்த ஆகமம் அப்படி கட்டியிருக்கணும், அதனுடைய பூசை வழிமுறைகளும் அந்த ஆகமத்தில் சொல்லப்பட்டவாறு தான் இருக்கணும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் அதையெல்லாம் வந்து அறிஞ்சு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. இப்போ நமக்கு சுத்த ஆகமம்னு ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அன்பை மட்டுமே பிரதானமாக கொண்டு செய்யக்கூடிய ஆகமத்தை நாம் எல்லாம் எடுத்துக்கலாம். ஓதி நன்கு உணர்வார்க்கு உணர்வு உடை ஒருவர். ஓதி நன்கு உணர்வார், ஓதிட்டு அப்படியே வாழ்க்கையை பயன்படுத்தாமல் போயிடக்கூடாது. ஓதி உணரணும். ஓஹோ, இது இப்படி சொல்லியிருக்காங்களா, அப்போ நம்ம கொஞ்சம் கடைபிடிச்சு பார்ப்போமே, இதை நம்ம கூட உள்ளே வாங்கி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி உணரக்கூடியவர்களுக்கு உணர்வுடை ஒருவர். மற்றவருக்கெல்லாம் உணர்வு பூர்வமாக அவர் அனுபவிக்க முடியாமல் வெறும் ஒரு மக்கப் பண்ணி அல்லது வாமிட்டிங் பண்ணுறவன் சொன்னது சொல்ல கிளிப்பிள்ளையாக இருக்குமே தவிர உணர்வு பூர்வமாக அவர் ஒரு ஆனந்தமாக அப்படியே ஒரு கண்ணீர் மல்க இப்படியெல்லாம் ஒரு ஒரு ரியாக்ஷன் நம்ம உடம்புல இருக்கான்னு பார்க்கணும். எதுவுமே இல்லைன்னா இப்போ நம்ம அவர் இன்னும் உள்வாங்கலைங்கிறது நம்ம நம்ம எளிமையாக ஒத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஒளி திகழ், எங்களுடைய நண்பர் ஒருத்தர் சதாசிவம்னு, நீங்கள் சுந்தரமூர்த்தி நீங்கள் யார் வேணாலும் சொல்லுங்கள், சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பற்றி நீங்கள் ரெண்டே ரெண்டு வாரம் சொல்லுங்கள், அவருக்கு எப்படி தான் கண்ணீர் வரும் தெரியல, அப்படியே கண் கலங்கி போயிடுவார். அவருக்கு திருவாரூரில் பண்ணது ஏதோ ஒன்று நிகழ்வு, சுந்தரர் அப்படின்ட்டால அது என்னமோ தெரியல, அதன் மகுடி போன பாம்பு மாதிரி அப்படியே கண் கலங்கி நின்றுவார். அது மாதிரிலாம் ஒரு ஆன்மா இருக்குது. ஒளி திகழ் உருவம் சேர் ஒருவர் மாதினை இடமா வைத்த எம் வள்ளல். இப்படிப்பட்ட வள்ளல் வேண்டத்தக்கது அறி வேண்ட முழுதும் தருவோய். அப்படிப்பட்ட வள்ளல் பெருமான் உமை மாதுவன உமையோடு வைத்த இடபாகம் வைத்தாருக்காரு. மான் மறி ஏந்திய மைந்தன், மான்குட்டியை தன்னுடைய கைகளை வைத்த இளைஞன். ஆதி நீ அருள் என்று அமரர்கள் பணிய, எல்லாரும் ஆதி நாயகனே என்ன அமரர்கள்லாம் தொழு. அலை கடல் கடைய அன்று எழுந்த, அந்த எல்லாம் சேர்ந்து பார்க்கடலை கடையிறாங்க. அப்ப எழுந்த பாதி வெண்பிறை சடை வைத்த எம் பரமர். அது என்னன்னா முத முதல்ல நஞ்சு தான் வெளியே வருது. இவங்க எல்லாரும் என்னென்னமோ வரும் நம்மெல்லாம் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு பெருமானை விட்டுட்டு போயிட்டாங்க. கூப்பிடவே இல்லை அப்பா அப்படின்னு. நம்ம அப்பா என்ன பண்ணுவார், கூப்பிட்டாலும் சரி கூப்பிட்டாலும் சரி வந்துடுவார்ல. விஷம் வந்தவுடனே ஐயோ என்ன பண்ணுறதுன்னு திசை மாதிரி ஓடுதுங்க. உடனே சுவாமி என்ன பண்ணுறாரு, ஆலந்தான் உகந்து அமுது செய்தானே. நம்ம குழந்தைங்க நம்மளை கூப்பிட்டாருன்னா கூப்பிடாட்டேன்னா அதை காக்க வேண்டியது நம்ம அப்பாவுடைய கடமை இல்லையா, அது வந்து களத்து. உடனே லக்ஷ்மி வர்றாரு, திருமால் மணந்துக்கிறார்.
அதுக்கப்புறம் தான் பிறை வருது. அது என்னன்னா துண்ட பிறை, உடஞ்சி போன பிறையா, அது வேணாம் இருந்தாலும் காமிச்சிடலாம், அவங்க எவ்வளோ நல்லவன் பாருங்க, அது உடஞ்சி போன பிறை, அதை வச்சு என்ன பண்ண போகிறோம்? சிவபெருமான் கருத்து பிறை. அதுக்கப்புறம் உச்சை சிரவம்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா வெள்ளை குதிரை, காமதேனு, ஐராவதம், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். அதெல்லாம் அவங்கவுங்க தேவரெல்லாம் எடுத்துக்கினாங்க, பங்கு போட்டுக்கிறாங்க. அடுத்து கௌத்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா நிறைய நவமணிகளும் மாணிக்கங்களும் அந்த மாலைகள் எல்லாம் வருதான். இவை எல்லாம் எடுத்துக்கிறாங்க. நம்ம அப்பாட்ட கொடுத்தது என்னன்னா விஷமும் உடஞ்சி போன நீளமும் தான். சரி, நம்ம அப்பா எப்பயும் குறைய மாட்டார். அப்படிப்பட்ட பாம்புர நன்னகராரே. மாலினுக்கு அன்று சக்கரம் இந்து, திருமாலுக்கு சக்கரம் கொடுத்து, மலரவர்க்கு ஒரு முகம் ஒளிந்து. அந்த ஆணவம் எல்லா தலையிலையும் பரவிடக்கூடாதுன்னு சாமி என்ன பண்றாருன்னா ஆணவம் பட்ட தலையை மட்டும் கிளிடுறார். ஆளின் கீழ் அறமோர் நால்வர்க்கு அருளி சனகாதி முனிவருக்கு சனகர் சனாதரர் சனந்தரர் சனத்குமாரருக்கு அறங்களை எல்லாம் அருளி ஆரங்கம் நால்வேதம் அருளி அனலது ஆடும் எம் அடிகள், கையிலே அனலேந்தி ஆடக்கூடிய தலைவர். காலனை காய்ந்து, யமனை காலால் காய்ந்து தம் கழலடியால் காமனை பொடிபட நோக்கி, காலால் காலனை காய்ந்தாரு, காமனை அப்படி நோக்குனாரு, அவன் சாம்பலா போயிட்டார். யாரு? மன்மதன். பாலனுக்கு அருள்கள் செய்த எம் அடிகள், மார்கண்டேயனுக்கு அருள் செய்தாரே எம் அடிகள் பாம்புர நன்னகராரே, அவர்தான் இவர் பெருமான். விடைத்த வல்லரக்கன் வெற்பினை எடுக்க, கைலாயத்தை அந்த விடைச்சு செருக்கோட போற அரக்கன் ராவணன் எடுக்க, மெல்லிய திருவிரல் ஊன்றி அப்படியே மெதுவா ஊன்றார். அடர்த்து அவன் தனக்கு அகன்று அருள் செய்த அடிகள். அப்படியே அவனை அசுக்கு நசுக்குனதோடு இல்லை, அப்படியே மெதுவாக எடுத்துட்டு அருளும் செய்தார். அனலது ஆடும் எம் அண்ணல், கனலேந்தி ஆடும் அண்ணல் தலைவன். மட கொடி அவர்கள் வரு புனல் ஆட, நல்ல இளம் பெண்கள் எல்லாம் வந்து அந்த புனலிலே குளித்து வழிப அழகா ஆட வந்து இழி அரிசிலின் கரைமேல், அந்த வரக்கூடிய அரிசிலி ஆற்றின் கரைமேல் படப்பையில், படப்பைனா கொல்லை தோட்டம் அது மாதிரி சொல்லக்கூடிய படப்பையில் கொடர்ந்து பருமணி சிதறும் பாம்புரம் நன்னா, அப்படியே அந்த ஆறுல மணிகள் கொண்டு வந்து அப்படி செதறி அடிக்குமா அந்த கார்டன்ல, அந்த படப்பையில. கடிபடு கமலத்து அயனோடு மாலும், நல்லா வாசனை மிகுந்த தாமரையில் இருக்கக்கூடிய அயன் பிரம்மனும் திருமாலும் காதலோடு அடிமுடி தேட, ரொம்ப அன்பா அடியும் முடியும் தேட போறாங்க. செடிபடு வினைகள் தீர்த்து அருள் செய்யும், அவங்களால காண முடியல. சுவாமி என்ன பண்றாருன்னா தீவினையை தீர்க்க வல்லான். செடினா அந்த குற்றமுடைய தீவினைகளை எல்லாம் தீர்த்து அருள் செய்யக்கூடிய தீவண்ணன், தீவனர், தீவண்ணமா இருக்கக்கூடியவர். எம்முடை செல்வர், அவன் பெருமான் என் செல்வன். முடி உடை அமரர் முனிகணத்தவர்கள், நல்ல கிரீடம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தேவர்களும், முனி முனிந்து தன் திருச்சடையை முனிந்து வைத்திருக்கக்கூடிய முனிகணத்து முனிவர்களும் முறை முறை அடிபணிந்து ஏத்த, என்னென்ன முறைகள் எல்லாம் அவங்கவுங்க முறைப்படி எல்லாம் வழிபாடு செய்ய, முறை முறைனா பல முறைன்றதும் அர்த்தம். படி அது ஆக பாவையும் தாமும், அது ரொம்ப தகுதி வாய்ந்த இடமாக இதை தேர்ந்தெடுத்தார் இந்த பாம்புர நகரிலே உமையோடு கூடியிருக்க. குண்டர் சாக்கியரும் குணம் இல்லாதாரும், அவங்க ரெண்டு பேரும் பௌத்தரும் சமணரும் குணமில்லாதவர்கள். குற்று விட்டு உடுக்கையர் தாம், குற்றி விட்டுனா சிறு உடை அணிஞ்சிருக்கக்கூடிய பௌத்தர் அவர்களும் கண்டவாறு உரைத்து கால் நிமிர்ந்து உண்ணும். கண்டவாறுனா வாய்க்கு வந்தபடி பேசுறான் சாமி. அடப்பாவீங்களா, இதே வேலையாடா உங்களுக்கு, எவ்வளோ பேர் மனசு கஷ்டப்படுறான் அழுகுறான், அது கூட உங்களுக்கு தெரியல, எப்படியா ஒரு நிமிஷம் பேசிட்டீங்க பாட்டு போயிடுறீங்களே. கால் நிமிர்ந்து உண்ணும், ஆனால் நின்று உண்ணும் சமணம். பதிலுக்கு பேசினா தாங்க மாட்டாங்க. உண்மையிலேயே சொல்கிறா, நீங்கள் வந்து தத்துவ ரீதியாக பேசினாலும் தாங்க மாட்டீங்க. இந்த மூட நம்பிக்கை அது இது நீங்கள் சொல்லுவீங்க, உங்களை இதில் எடுத்து விட்டோம்னு சொன்னால் நீங்கள் ஓடி போயிடுவீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இது வந்து எப்படின்னா ஒரு மதச்சண்டையை உண்டாக்கிடுவோம். நம்ம எல்லாம் இந்தியா முழுவதும் ஒரு அண்ணன் தம்பியாக ஒரு ஆனந்தமாக நாட்டினுடைய முன்னேற்றத்துக்காக எல்லா மதத்தினரும் ஒன்று சேர்ந்து உழைக்கணும். அப்போ தான் நம்ம சந்ததிகள் நல்லாயிருக்கும். அதனால் ஒருத்தர் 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 துவேஷம் பண்ணாப்புல நீங்கள் பெரிய ஆள் ஆயிட முடியாது. எங்களுக்கு ஆயிரம் பாயிண்ட் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் நாக்கு பிடிங்கினா ரோடு போட்டு எல்லாம் கேட்டோம்னா ரொம்ப ரொம்ப தப்பாக போயிடும். அதனால் எல்லோரும் சகோதரத்துவமாக, அவங்க மதம் உங்களுக்கு உயர்ந்தது, எங்கள் மதம் எங்களுக்கு உயர்ந்தது, இதில் எதுக்கு இருக்குது வாக்குவாதம்? அது அது வழியில் இறைவனை கும்பிட்டுட்டு போக வேண்டியதானே, அவ்வளோதான். இது ரொம்ப எளிமையாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இல்லை. கண்டவாறு உரைத்து கால் நிமிர்ந்து உண்ணும் நின்று உண்ணும் சமணர்களும் கையர் தாம் உள்ளவாறு அறியார். சிவத்தை உள்ளபடி எப்படி அறிய முடியும்? அறிய மாட்டார். விண்டு சேர் குழலி மலைமகள் நடுங்க, நல்ல தான் அந்த குழலினா கூந்தல், நல்ல விண்ட மலர்கள் வைத்திருக்கூடிய மலைமகள் உமை நடுங்கும்படியாக வாரணம் உரி செய்து போர்த்தான். வாரணம்னா யானை, யானையுடைய உரியை போர்த்திக்கிட்டாரு. பண்டு நாம் செய்த பாவங்கள் தீர்ப்பார். முன் பிறவியில் செய்த பாவத்தை கூட சாமி தீர்த்துருவார். பாம்புரன் நன்னகராரே. பார் மலிந்து ஓங்கி பருமதில் சூழ்ந்த பாம்புர நன்னகராரே. இந்த உலக புகழ மிக்கு ஓங்கி இருக்கக்கூடிய திருக்கோவில், உயர்ந்த மதில்கள் சூழ்ந்த திருக்கோவிலான இந்த பாம்புர நன்னகராரை, அந்த பெருமானை கார் மலிந்து அழகார், நல்ல மலை வளம் நல்ல நீர்வளம் மிகுந்த அழகுடைய கழனி சூழ் வயல் சூழ்ந்த மாட கழுமல முதுபதி. மாடன வீடுகள், நல்ல அழமையான கழனிகள் வயல்களாம் சூழ்ந்த கழுமலம்ங்கிற சீர்காழி. முதுபதி எல்லாத்திற்கும் முன்னே தோன்றிய பதி முதுபதி. கவுனி, கவுனினா அவருடைய கோத்திரத்தினுடைய பேச, கவுண்டின்ய கோத்திரம், அவருடைய பேர் கவுண்டின்ய கோத்திரம். இது ஒன்றுமே இல்லை. கோத்திரம்னா அது அவங்கவுங்களுக்கு சில அகம்படி பணிகள் கொடுத்துருப்பாங்க. ஒருத்தர் சந்தனம் அரைப்பார், ஒருத்தர் சுவாமிக்கு வந்து சிவபூஜைக்கான பொருள் எடுத்து வைப்பார், ஒருத்தர் நீர் எடுத்து வைப்பார், ஒருத்தர் சாம்பிராணி போடுவார். இப்போ கூட இருக்குது. எங்கள் நிறைய கிராமங்களில் பார்த்திங்கன்னா சாம்பிராணி போடுறதுக்குன்னு ஒரு வகையார், சந்தனம் அரைச்சி கொடுக்க ஒரு வகையார், விளக்கிடுறதுக்கு ஒரு வகையார். இதெல்லாம் எதுக்குன்னா அந்த வம்சாவம்சமாக விரும்பி செய்து வருவாங்க. பல்லக்கு தூக்கிறதுக்கு ஒருத்தங்க, இப்படியெல்லாம் இருப்பாங்க. இவ்வாறு இருந்தால் ஒரு ஆனந்தமாக தன்னுடைய குல குலத்தொழில் போல, தொழில்னு சொல்லலாம், தொண்டு போல, குலத்தொண்டு போல செய்து வரனா அந்த மற்ற அந்த வரக்கூடிய வாழையடி வாழையாக வர்றவங்களுக்கு பக்தி வரும். அதற்கு தான் இதெல்லாம் அமைச்சு ஒவ்வொருவருக்கும் ஒரு பணியை தொடர்ந்து செய்தால் அங்கே முட்டுப்படாது, எது பணி நிற்காது, ஒழுங்காக நடக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் பெரியவங்க வந்து அமைச்சிருக்காங்களே தவிர உடனே நீ பெருசு நான் பெருசுன்னு சண்டை போடுறதுக்கு இல்லை. நார் மலிந்து ஓங்கும், நார்னா அன்பே மலிந்து ஓங்கக்கூடிய நால்மறை ஞான சம்பந்தன். நான் மறைகளையும் கரைச்சி குடித்தவர் அவர். ஆனால் தமிழில் சொல்கிறார். நான் மறையில் சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமாக எங்கள் ஐயா சொல்லுவாங்க, ஞான சம்பந்தர் மட்டும் வேதத்தில் பாடம் எடுத்திருந்தாருன்னு சொன்னால் இது ஒரு புதிய பூபாலம், நிச்சயமாக எல்லாம் அவுட்டு. ஒரு தமிழில் சொன்னதுனால எல்லாம் தப்பிச்சிச்சு. ஏன்னா அவர் அவ்வளோ ஆத்தென்டிகேட்டான அவர். ஆனால் இறைவன் கருணையால் அவர் தமிழில் மட்டுமே தன்னுடைய செயல்களை சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா அதுக்கு மிஞ்சி ஒரு வாக்கே கிடையாது. அது அப்படி ஒரு வாக்கு அது அவருடைய ஞான சம்பந்தனுடைய வாக்கு, ஐயாவுடைய வாக்கு. நால்மறை ஞான சம்பந்தன் செந்தமிழ் வல்லார், இந்த தமிழை எல்லாம் நான் பாடக்கூடிய வல்லமை உடையவர்கள். சீர்மலிந்து அழகார் செல்வம் அது ஓங்கி. எப்படி பாருங்க, மண்ணில் செல்வம் ஓங்கி புகழ் ஓங்கி, அதுக்கப்புறம் அப்புறம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லை சிவனடி நன்னுவர் தாமே. இங்கே வாழும்போது மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்து அதற்கப்புறம் அவங்க எங்கே இருப்பார், சுவாமியுடைய திருவடியில் சேர்வர் சொல்லி ரொம்ப அற்புதமான பதிகம். நல்லா ஜம்முன்னு முடிச்சிட்டார் ஞான சம்பந்த பெருமான். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.